தொல்லை இரு பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே நல்லை மறுவான் எரியலைக்கும் வாதவூர் என்கோன் thiruvasagam ennum thean. போற்றி புகழ்ந்திருந்து பொய் கெட்டு மெய் ஆனார் மீட்டு இங்கு வந்து வினை பிறவி சாராமே கள்ள புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே. ஆக சிவபெருமானை பற்றியே இந்த சிவபுராணத்தினை நாம் சிந்திச்சு கொண்டிருக்கிறோம். போன வாரம் ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய் மிக்காய் நின்ற அந்த பாசுரத்துல அந்த வரிகள் ஆரம்பிச்சோம். ஆற்றேனும் எம் ஐயா ஓ என்று அப்படின்னு நம்ம விளக்கு கொடுத்தோம். அதோடைய தொடர்ச்சி போற்றி புகழ்ந்திருந்து பொய் கெட்டு மெய்யானார். சிவபெருமானை போற்றுவதனால், சிவபெருமானை வழிபாடு செய்வதனால் என்ன பலன்னு சொல்றாரு. பொய் போயிரும், மெய் தங்கிடும். அதுதான் ஈசனுடைய அருள். நல்லா பாருங்க, போற்றி புகழ்ந்திருந்து பொய் கெட்டு மெய் ஆனார். போற்றி கொண்டிருந்தால், ஈசா போற்றி சிவபெருமானே போற்றின்னு சிவபெருமானை போற்றி அவன் திருவடியை வணங்கி கொண்டிருந்தால் பொய்யெல்லாம் நம்மளை விட்டு அகன்று நம்ம மெய்யாக மாறிவிடுவோம். எது உண்மையோ அதை நாம் பற்றிக்குவோம். அதுதான் சொல்றாங்க, போற்றி புகழ்ந்திருந்து பொய் கெட்டு மெய் ஆனார் மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே. அதாவது ஒரு வினை, அது நல்வினையாக இருந்தால் நல்ல பலனை தரும், தீவினையாக இருந்தால் தீய பலனை தரும். மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே கள்ள புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதானே. அதாவது ஊழி காலம் முடிந்த உடனே பார்த்தீங்கன்னா சூரியன் சந்திரன் எதுவுமே இருக்காதுங்க. சிவபெருமான் தான் நடனம் ஆடிக்கொண்டு இருப்பார். அப்போ ஊழி காலத்திலும் இருக்கக்கூடிய தெய்வம் சிவபெருமான் தான் இல்லைங்களா? அப்ப சிவபெருமான் இடத்துல இருந்தா எல்லாமே வருது. நீங்க இந்த நடராஜமூர்த்தியினுடைய உருவத்தை பார்த்துருப்பீங்க. அவருடைய ஒரு கையில டமருகம் வச்சிருப்பார் உடுக்க, ஒரு கையில நெருப்பு வச்சிருப்பார். இப்போ அந்த உடுக்கை இருக்கு பாருங்க, அது எதை பிரதிபலிக்கிறது அப்படின்னா சத்தத்தை பிரதிபலிக்கிறது. இந்த உலகம் ஊழி காலத்தில் இருந்து எப்படி திரும்பி தோன்றுகிறது அப்படின்னா சத்தத்திலிருந்து தோன்றுகிறது. இதுதான் பிக் பேங் தியரி. அப்ப பாருங்க, அந்த உடுக்கையிலிருந்து சத்தம் ஏற்படுகிறது, சத்தத்திலிருந்து தான் உலகமே சிருஷ்டித்தானது. அது அதுதான் படைத்தல், அதுக்கு தான் உடுக்கை. இந்த பக்கம் நெருப்பு வச்சிருப்பார், அது என்ன செய்கிறது? பாவ வினைகளை, நம்முடைய கெட்ட எண்ணங்களை, துஷ்ட எண்ணங்களை அழிக்கின்றது. அதுதான் அழித்தல்.
ஒரு கையில பார்த்தீங்கன்னா அபயமுத்திரை வச்சிருப்பார். அது என்னங்க? அதுதான் அருளல். ஒரு காலில் பார்த்தீங்கன்னா ஒரு அசுரனை போட்டு மிதிச்சுக்கிட்டு இருப்பார். ஆக்சுவலா அவருடைய திருவடி எங்க இருக்கும் அப்படின்னா அசுரனுடைய முதுகு பக்கமாக இருக்கும். அவன் முதுகு மேலதான் இருக்கு, ஆனா அவனால பார்க்க முடியாது. பாத்தீங்களா? அவனால அதை பார்க்க முடியாது. ஏன்னா அவரோட திருவடி அவன் முதுகுல இருக்கு, அவனா அவனால அந்த திருவடியை பார்க்க முடியாது இல்லையா? அதுதான் மறைத்தல். அப்ப சிவபெருமான் என்ன பண்றாரு? படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல். ஒரு திருவடியை தூக்கி வச்சிருப்பாரு, அதுதான் அருளல். அந்த திருவடி தான், அதுதான் குஞ்சித பாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த பாதத்தின் நமக்கு அனுகிரகம் செய்யக்கூடியவன். அந்த பாதம் எப்படிப்பட்ட பாதம்? நாராயணன் அறியா நான் மலர்த்தாள் நாயடியேற்கு ஊராக தந்தருளும் உத்தர கோசமங்கை போரார் மேல் கண்மடவி பொண்ணு ஊஞ்சல் ஆடாமோ. அப்போ அந்த பாதம் எப்படிப்பட்ட பாதம்? நாராயணனுக்கே கிடைக்காத பாதம். அதை நமக்காக தூக்கி நமக்கு அனுகிரகம் செய்கிறார், இல்லை நமக்கு அருள் செய்கிறார் இல்லைங்களா? அப்ப சிவபெருமானோட ஐந்து தொழில்களை பத்தி நடராஜருடைய அந்த ரூபமாகப்பட்டது விளக்கப்படுகிறது. கையில் இருக்கக்கூடிய டமருகம் என சொல்லக்கூடிய உடுக்கை சத்தத்தை காட்டக்கூடியது, அதுதான் படைத்தல். இந்த பக்கம் இருக்கக்கூடிய நெருப்பு அழித்தல், கை அபயமுத்திரை காத்தல். ஒரு கால் அசுரனை மேல் கால் வச்சிருப்பாரு, அசுரனுடைய முதுகு பக்கம் தான் கால் இருக்கும், அவனுக்கு அது மறைத்தல். சில நேரங்கள்ல நமக்கு அப்படித்தானே, அவன் அருள் நமக்கு தெரியறது இல்லை. சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள் கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே. நமக்கு தெரியறதில்லை அவருடைய பெருமைகள்லாம். அவர் நமக்கு தினம் தினம் நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்காரு, நம்ம தான் அதை உணராமல் இருக்கிறோம். ஈசன் நமக்கு அவ்வளோ கருணை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான் இல்லையா? நிறைய பேர் சொல்லுவாங்க, ரொம்ப டிப்ரெஸ்டா இருக்கு சார், ரொம்ப வருத்தமா இருக்கேன் சார் அப்படின்னுவா. என்ன வருத்தம் சார்? நல்லா சாப்பிட்றீங்க, நல்லா தூங்குறீங்க, நல்லா மூச்சு விடுறீங்க, நல்லா துணி மணி வச்சிருக்கிறீங்க, இதுக்கு மேல உங்களுக்கு என்ன வேணும்? இது இல்லாம எவ்வளவு பேர் கஷ்டப்படுறான் இல்லைங்களா? அதனால இருப்பதை கொண்டு மகிழ்வாக இருக்க வேண்டும். சில நேரங்கள்ல ஈசன் அவன் அருளை நமக்கு மறைச்சிருக்கான். சில நேரத்துல என்னன்னே தெரியல சார், கோயிலுக்கு போறேன் சார், இன்னும் நான் வேண்டினது நடக்கவே இல்லை சார். அதற்கான உரிய காலம் வரும்பொழுது ஈசனின் அருள் அது மேல் மலரும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அந்த காரியம் நடக்கும். தானாக அந்த காரியமாகப்பட்டது நமக்கு ஏற்படும், நல்லதுதான் நடக்கும். ஈசனை வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டீங்கன்னா ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, இதை நான் நிறைய பதிவுகள்ல சொல்லியிருக்கேன். ஈசனை வழிபாடு செய்பவர்களுக்கு எந்த தோஷமும் கிடையாது, ஒரே ஒரு தோஷம் தான், வேற எந்த தோஷமும் கிடையாதுங்க. ஏன்னா அவன் பிரதோஷ நாயகன். பிரதோஷ வழிபாடு செய்யக்கூடியவர்களுக்கு எந்த தோஷமும் கிடையாது, ஒரே ஒரு தோஷம் சந்தோஷம் மட்டும்தான், வேற எந்த தோஷமும் கிடையாது. சார் அந்த தோஷம் இந்த தோஷம் அதெல்லாம் தோஷமே கிடையாதுங்க. ஈசனின் அருள் நம்ம மேல் பட்டுடுச்சுன்னா, ஈசனினுடைய பார்வை நம்ம மேல பட்டுடுச்சுன்னா, ஈசன் வழிபாடை நீங்கள் செய்ய ஆரம்பித்து விட்டால், ஈசன் உங்கள் உள்ளத்தில் இருக்கிறான் என்பதை நீங்கள் உணர ஆரம்பித்தால் எல்லாம் சேமமாக நடக்கும், எல்லாம் நல்லதா நடக்கும். சுபம் சீக்கிரம்னு சொல்லுவாங்க. ரொம்ப சீக்கிரத்தில் நீங்க ஆசைப்பட்ட காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு நிறைவேறும்.
இல்லைங்களா? அப்போ எப்படிப்பட்டவன்? நள் இருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே. பயின்று ஆடக்கூடியவன். மறுபடியும் மறுபடியும் ஊழி காலம் வருது, உலகம் அழியுது, திரும்பி உலகம் தோன்றுகிறது. அப்போ நட்டம் பயின்று ஆடக்கூடியவன் அவன் எப்படிப்பட்டவன்? தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே. உலகத்தை சிருஷ்டிக்கும் போது தில்லையில கூத்தன் இல்லைங்களா? ஆனா தென்பாண்டி அப்படின்னா மதுரை. தென்பாண்டி அப்படின்றது மதுரை, மதுரையை ஆளக்கூடியவன் இல்லைங்களா? அப்ப பாருங்க, தில்லையுள் கூத்தானே தென்பாண்டி நாட்டானே. நமக்கு அருள் செய்வதற்கு மதுரையில் இருக்கக்கூடியவன் தென்பாண்டி நாட்டானே. அவன் தான் அந்த அந்த ஈசன் தான். அவனைத்தான் நாம போற்றி புகழ வேண்டும். அப்படி போற்றி புகழ்ந்தால்தான் பொய் கெட்டு மெய் ஆக முடியும். பாருங்க, அந்த வரிகளை வந்து நீங்க அப்படி மேலும் கீழுமாக படிக்கும்போதுதான் அதை ரொம்ப தெளிவர நம்மால சொல்ல முடியுது. அப்ப எப்படிப்பட்ட ஈசன்? அவன் ஊழி காலத்திலே இருள் எனும் நேரத்திலே நடனம் ஆடக்கூடியவன். சில நேரங்கள்ல நம்ம கண்கள்ல இருந்து மறைத்து சில நன்மைகளை நமக்கு ஈசன் செய்வார். எல்லாம் நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா நல்லா இருக்காது. சில விஷயங்களை மறைச்சால்தான் வாழ்க்கை நமக்கு இன்பமாக இருக்கும். அதுக்காக தான் மறைத்தலும். மறைத்தலும் ஒரு வகையான அருள் தான். இந்த சிவபெருமானுடைய ஐந்தொழிலுமே என்ன கேட்டால் அருள் தாங்க. நம்மளை படைத்தார், படைத்ததும் ஒரு வகையான அருளல் தான். அடுத்தது நம்மளை காக்கிறார், அதுவும் அருளல் தான். நம்ம கிட்ட இருக்க தீமைகள் எல்லாம் அழிக்கிறார், அதுவும் ஒரு வகையில அருளல் தான். மறைக்கிறார், அதுவும் நம்ம ஒரு வகையில அருளல் தான். கடைசியா அந்த திருவடியை காமிச்சு பேரருளை நமக்கு அள்ளித்தரக்கூடிய வள்ளலாக இருக்கக்கூடியவன் ஈசன். அவனுடைய அருள் அதுதான் சொல்றாங்க. போற்று புகழ் போற்றி புகழ்ந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே கள்ளப்புழக்கமை கட்டடிக்க வல்லானே நள்ளிருளில் நற்றம் பயின்றாடும் நாதனே. அந்த நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே சிவபெருமானே, தில்லையுள் கூத்தானே தென்பாண்டி நாட்டானே என்று ஈசனை ரொம்ப அருமையாக வர்ணிக்கிறார். அவருடைய ஐந்தொழில்களை பற்றி இதில் ரொம்ப அருமையா சொல்லியிருக்காரு திரு Manikkavacakar. ஆக சிவபெருமானை நாம் போற்றி புகழ்ந்திருந்தால் நம்முடைய பொய்கள் எல்லாம் நீங்கி நம் மெய்யான ஞானத்திற்கு நம்மை ஈட்டுச் செல்லக்கூடியது ஈசனின் வழிபாடு அப்படின்ற இந்த வரிகளோடு மேலும் திருவாசகம் மலரும்.